வாழ்க வளமுடன். பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெறணும் அப்படின்னு படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய கேர்லெஸ் மிஸ்டேக் விட்டுருவீங்க. அது என்னென்ன அப்படின்னா நிறைய இருக்குது. அதில் முக்கியமானது இரண்டு மதிப்பெண் வினாக்களை வாசிக்கும் பொழுது தவறாக புரிந்து கொண்டு அந்த கேள்விக்குரிய ப பதிலை தவறாக நீங்கள் எழுதிருந்தீங்க. ஸோ அப்பேற்பட்ட கேள்விகள் நிறைய கேள்விகள் இருக்குது. ஸோ அதைத்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். மாணவர்கள் முழுமையாக கேளுங்க. நான் என்னென்ன அப்படிங்கிறத உங்களுக்கு வரிசைப்படி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வரலாறு பகுதிகள் அப்படிங்கும்போது மூவர் கூட்டு நாடுகள் எளிமையான கேள்வி. இங்கிலாந்து, பிரான்ஸ், ரஷ்யா, இதான் இதுக்குரிய பதில். இந்த கேள்வி குழப்பம் வரும். எளிமையான கேள்வி தான், ஆனால் மாற்றி எழுதிடுவாங்க. என்ன கேள்வி எழுதிடுவாங்க? முதல் உலகப் போருக்கு பிந்தைய காலத்தில் உருவான மூன்று தேசியவாதத்தின் மூன்று வடிவங்கள், அந்த கேள்வி எழுதி வச்சுருவாங்க. அது பார்த்திங்கன்னா இங்கிலாந்து ஆரவாரமான நாட்டுப்பற்று, பிரான்ஸ் அதிதீவிரப்பற்று, ஜெர்மனி வெறிகொண்ட நாட்டுப்பற்று, இந்த கேள்வி. ஸோ இந்த ரெண்டு கேள்வி முதல் பாடத்தில் இருக்குது. அடுத்து ஒரு கேள்வி உண்டு, மூன்று சர்வாதிகாரிகள்னு சொல்லி வரும். முதல் உலகப் போருக்கு பின் உருவான மூன்று சர்வாதிகாரிகள் அப்படின்னு சொல்லி வரும். அது என்ன அப்படின்னா அந்த நாட்டினுடைய தலைவர், நாடு அந்த நாட்டினுடைய சர்வாதிகாரி, அவங்க பேர் எழுதணும். ஃபார் the example அந்த கேள்விக்கான பதில் என்ன பார்த்தீங்கன்னா Mussolini Italy, Hitler Germany, Franco Spain. இதுதான் அதற்கான கேள்வி. இந்த மூணு கேள்வியும் பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் குழப்புறாங்க, மாற்றி எழுதி வச்சுருக்காங்க. அவங்க தேசியவாதத்தின் மூன்று வடிவங்கள் கேட்டால் சர்வாதிகார சதி சர்வாதிகாரிகள் எழுதி வச்சுருந்தீங்க. சர்வாதிகாரிகள் கேட்கும் பொழுது அந்த தேசியவாதத்தின் மூன்று வடிவங்கள் எழுதுறீங்க. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக எழுதுங்க. இந்த மூணு கேள்வியுமே ஈஸி கேள்வி, ஆனால் நம்ம படிச்சுட்டு என்ன செய்கிறோம், பதிலை மாற்றி எழுதிருந்தோம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புவியியல் பகுதியில் ரொம்ப முக்கியமான கேள்வி, இந்தியாவின் நான்கு வேளாண் அல்லது நான்கு பருவங்கள், இந்தியாவின் நான்கு பருவங்கள் கேட்காங்க. அப்போ கோடை காலம், குளிர்காலம், மழைக்காலம், அதாவது தென்மேற்கு பருவக்காற்று காலம், அது மாதிரி வடகிழக்கு பருவக்காற்று காலம். இதுதான் அந்த கேள்விக்கான பதில். இதுக்கு அந்த மாதத்தோடு நீங்கள் கரெக்டாக எழுதணும். இப்போ தென்மேற்கு பருவக்காற்று காலம் அப்படிங்கும்போது ஜூன் டு செப்டம்பர், வடகிழக்கு பருவக்காற்றின் காலங்கும் போது அக்டோபர் டு டிசம்பர், அதே மாதிரி கோடை காலம் குளிர்காலம் எழுதிடுவீங்க. இது வந்து இந்தியாவின் நான்கு காலங்கள், பருவ காலங்கள், மறந்துடக்கூடாது. கொஸ்டின் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கேள்வி இந்தியாவின் தோட்ட வேளாண்மைகள், சாரி இந்தியாவின் வேளாண் வகைகள் கேட்காங்க. வேளாண் வகைகள் நல்லா கவனிக்கணும் கொஸ்டின். இந்தியாவின் வேளாண் வகைகள் அப்படிங்கும்போது அதில் நிறைய இருக்குது, ஒரு ஆறு ஏழு கிட்ட இருக்குது. என்னென்னது? தோட்ட வேளாண்மை, தன்னிறைவு வேளாண்மை, படிக்கட்டு முறை வேளாண்மை, இடப்பெயர்வு வேளாண்மை, அதே மாதிரி க கலப்பு வேளாண்மை அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா தீவிர வேளாண்மை அப்படின்னு ஒரு ஆறு ஏழு கிட்ட இருக்கும், ஆறு கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேள்விக்கான பதில் இதுதான். அப்போது இந்திய வேளாண்மையின் வகைகள் அப்படின்னு கேட்டால் இந்த கேள்வி. அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் வேளாண் பருவங்கள் அப்படின்னு கேட்டால் அது ரொம்ப முக்கியமான கேள்வி. தமிழ்நாட்டின் அப்படின்னு கேட்கும்போது அது ஏழாவது பாடத்தில் வருது. அதுக்கான பதில் அந்த சுவர்ணவாரி சித்திரை பட்டம், அது மாதிரி ஆடிப்பட்டம், அதே மாதிரி நவரை பருவம். ஸோ இந்த மூணுக்கான பதில் அதில் இருக்குது. இதே மாதிரி இன்னொரு கேள்வியும் இருக்குது. அந்த காரிஃப், ராஃபி, சயத்மாங்க பருவங்கள், அந்த கேள்வியும் இதில் நான் சேர்க்கணும், சேர்க்க மறந்துட்டேன். ஸோ அந்த கேள்வியும் படிச்சுக்கோங்க. அப்போ இந்த இந்த நான்கு கேள்விகளையும் மாணவர்கள் குழப்புறாங்க புவியியல் பகுதியில். அப்போ இந்திய வேளாண் பருவங்கள் நாலு, இந்தியாவின் வேளாண் வகைகள் ஆறு, தமிழ்நாட்டின் வேளாண் பருவங்கள் அதில் மூணு. அதே மாதிரி இன்னொன்று அந்த சையத் ராஃபின்னு சொன்னேன், அது கேள்வி எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த கேள்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து மாணவர்கள் படிச்சுக்கணும், சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குடிமியல் பகுதியில் நிறைய மாணவர்கள் தப்பு செய்யக்கூடிய தப்பு, நல்லா படிச்சிருப்பாங்க, ஆளுநரின் முக்கியத்துவம் கேள்வி கேட்டிருப்பாங்க. ஆனால் நிறைய மாணவர்கள் எழுதக்கூடிய பதில் என்ன தெரியுமா? ஆளுநரின் முக்கியத்துவம் கேட்டால் அது வந்து குடிமகனாக இருக்கணும், முப்பத்தஞ்சு வயது நிரம்பியவராக இருக்கணும், சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் உறுப்பினர் இருக்கக்கூடாது, லாபம் தரும் எந்த தொழிலும் ஈடுபடக்கூடாது, இதை எழுதி வச்சிருக்காங்க. இது தவறானது. ஆளுநரின் முக்கியத்துவம் அப்படின்னா என்ன பதில் அப்படின்னா, ஆளுநர் தான் அரசியலமைப்பின் தலைவர், மாநில நிர்வாகம் ஆளுநரின் பேரில் செயல்படுது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பெரும்பாலும் ஒரு ஆளுநர் இருப்பார். தவிர்க்க முடியாத பட்சத்தில் ரெண்டு மாநிலத்துக்கு ஒரு ஆள், அல்லது ரெண்டு மாநிலம் ஒரு மாநிலம் ஒரு யூனியன் பிரதேசத்துக்கு ஒரு ஆளுநர், அந்த மாதிரி நியமிச்சிருப்பாங்க. இதுதான் மாநில ஆளுநருடைய முக்கியத்துவம். அப்போ இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் கவ கவர்னர் அப்படின்னா அது வேற. அதே மாதிரி எலிஜிபிலிட்டி, அதாவது தகுதிகள், ஆளுநராக தகுதிகள்னு கேட்டால் தான் நான் முதல் சொன்னது என்னது, இந்திய குடிமகனாக இருக்கணும், முப்பத்தஞ்சு வயது நிரம்பியவராக இருக்கணும், நாடாளுமன்றத்திலோ சட்டமன்றத்திலோ உறுப்பினராக இருக்கக்கூடாது, லாபம் தரும் எந்த தொழிலிலும் ஈடுபடக்கூடாது. இந்த ரெண்டு கேள்விகளையும் மாணவர்கள் நிறைய பேர் மாற்றி எழுதி வச்சுருந்தீங்க. ஸோ இது ரொம்ப கவனமாக படிக்கணும். அது டாப்பர்ஸாக இருக்கட்டும், ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், லோயர் அதாவது ஸ்லோ லேர்னர்ஸாக இருக்கட்டும், எல்லா மாணவர்களும் மாற்றி எழுதுறாங்க. ஸோ இதை கவனமாக நீங்கள் படிக்கணும். அப்போ கொஸ்டினை படித்து இதுக்கு பதில் இதுதான் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சு எழுதணும். இதே மாதிரி உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆவதற்கான தகுதிகள், இது புக் பேக் கொஸ்டின். உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆவதற்கான தகுதிகள் அப்படின்னு ஒன்று இருக்குது.
அதே மாதிரி உயர் நீதிமன்ற நீதிபதி ஆவதற்கான தகுதிகள் அப்படின்னு புக் இன்சைட் இருக்குது. ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் என்ன பண்ணணும், கரெக்டான ஆன்சர் நீங்கள் பார்த்து படிக்கணும். சரிங்களா? ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கும் பொழுது தான் இந்த கேள்வியில் ஏதாவது ஒரு கேள்வி வரும்போது நீங்கள் மாற்றி எழுதிடுறீங்க. அதனால் அந்த சென்டம் மிஸ் ஆகுது, டோட்டல் மார்க் குறையுது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த கேள்விகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய லிங்க் வச்சுருக்கேன். நான் ஒரு சில கேள்விகளை விட்டிருந்தாலும் கூட அதையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, படிச்சுக்கோங்க. குழப்பம் தரும் வினாக்களை தனியாக தேர்வு செய்து அதுக்கு கொஷின் எழுதி அதுக்கு ஆன்சரை நோட்டில் எழுதி வச்சு நீங்கள் படித்தால் மட்டுமே அது தேர்வுக்கு வந்தால் உங்களால் முழு மதிப்பெண்ணை வாங்க முடியும். இல்லைன்னா நிறைய மாணவர்கள் தேர்வு எழுதி முடிச்சுட்டு வெளியில் வந்தவுடனே ரொம்ப வருத்தப்படுறது என்னென்னா, கொஷினை மாற்றி எழுதி வச்சிட்டேன். ஸோ இது வந்து நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியான கேள்விகளை உங்களுடைய சமூக அறிவியல் நோட்டில் கொஸ்டின் வித் ஆன்சர் எழுதி அதை நீங்கள் என்ன செய்யுங்க, கரெக்டாக அது ஆன்சர் கரெக்டு தானா அப்படின்னு உங்களுடைய சப்ஜெக்ட் டீச்சர்கிட்ட, சோசியல் சயின்ஸ் டீச்சர்கிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை நீங்கள் என்ன செய்யுங்க, நல்லா படிங்க. அந்த கேள்விகளை திரும்ப திரும்ப கேள்வியை சொல்லி பதிலை சொல்லி பழகுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் வந்து நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெற முடியும். அந்த கேள்வி வந்து சரியான பதிலை நீங்கள் எழுத முடியும் என்பதை என்னுடைய கருத்தாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்மளுடைய இதை பார் கேளுங்க, கேட்டாலே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். கொஸ்டின் எந்த வாசிக்கும் பொழுது கரெக்டாக வாசிங்க. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத மனதில் வச்சுருங்க. அதுக்குரிய பதிலை கரெக்டாக எழுதுங்க. எக்ஸாமை சீக்கிரம் முடிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் நீங்கள் என்ன பண்ணணும், எழுதுனதெல்லாம் சரியா, எதுவும் விடுபட்டிருக்குமா, விடுபட்டு எழுதியிருக்கோமா, கொஸ்டின் நம்பர் பதினஞ்சுலேருந்து இருபத்தெட்டு முடிய கண்டிப்பாக அட்டன் பண்ணியிருக்கோமா, பத்து கேள்வி கம்பல்சரி வேணா இருபத்தெட்டு அட்டன் பண்ணியிருக்கோமா, அது மாதிரி மேப்பு கரெக்டாக குறிச்சிருக்குமா. நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய மாணவன் புவியியல் பகுதி மேப்பே குறிக்காம விட்ருவான், மறந்துடுவான். அவன் நல்லா தெரியும், குறித்த மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்கும் ஆனுவலில். என்ன காரணம், அவன் நிறைய எக்ஸாம் எழுதியிருப்பான், அப்போ அப்படியே விட்டுருவான். ஸோ அந்த மாதிரிலாம் மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி கோடிட்ட இடம் நம்ம எழுதுன மாதிரியே இருக்கும், ஆனால் கோடிட்ட இடத்த விட்டுட்டு வந்திருப்போம். ஸோ அதனால் பத்து கேள்விகள் அட்டன் பண்ணியிருக்கோமா ஃபைவ் மார்க்கில், அது மாதிரி எட்டு மார்க் கேள்வியை கரெக்டாக எழுதியிருக்குமா, சரி கூட்டி எழுதியிருக்குமா, அந்த கேள்விக்கான பதில் தான் நம்ம எழுத போகிறோமா அப்படிங்கிறத மனசில் வச்சுருந்து அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும், பதிலை எழுதணும். நீங்கள் எழுதிட்டு மாற்றி எழுதிட்டேன்னு சொல்லி அதை அடிச்சுட்டு திரும்ப எழுதும்போது டைம் வந்து வேஸ்ட் ஆகும். அப்போ உங்களுக்கு மற்ற கேள்விகளை எழுத முடியாது, ஒரு படபடப்பாயிரும். அதனால் கொஸ்டினை வாசிக்க சொல்கிறாங்களா அந்த பதினைந்து நிமிடம், அதில் தெளிவாக வாசிங்க. இதில் இந்த கேள்வி வந்திருக்கு, நம்ம இந்த கேள்விக்கான பதில் இதுதான், இதை அட்டன் பண்ணணும் அப்படின்னு மனசில் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு எக்ஸாம் ஆரம்பிக்கும்போது கரெக்டாக எழுத ஆரம்பிச்சிருங்க. ஸோ நீங்கள் வந்து வாசிக்க அந்த பதினஞ்சு நிமிஷத்தை முறையாக பயன்படுத்தணும். அந்த நேரத்தில் வேறு எதுவும் பேசிக்கிட்டோ அல்லது வேறு எதுவும் அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தவறுதல்கள், அதாவது கேள்விக்கான பதில் எழுதாமல் வேறு பதில் எழுதுறது நீங்கள் எழுதிடுவீங்க. அதனால் ரொம்ப கவனமாக தேர்வை கையாளுங்க. பதட்டப்படாதீங்க, நல்லா படிங்க, புரிஞ்சு படிங்க. உங்கள் ஆசிரியர் எப்படி எழுத சொல்கிறாரோ அது மாதிரி எழுதுங்க. கண்டிப்பாக பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் நீங்களும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெறலாம். அதே மாதிரி வரைபட பயிற்சியில் எட்டு இடம் தான் குறிக்கணும் அப்படின்னா, நீங்கள் இந்திய மேப்பை தொடுறீங்க, எட்டு இடம் குறிக்கிங்க, கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி மூணு சார் நாற்பத்தி நாலு அப்படின்னா அந்த எட்டு இடம் கேட்கப்பட்டதை மட்டும் குறிங்க. எக்ஸ்ட்ராவும் குறிக்கக்கூடாது. கேட்காத ஒரு இடத்த நீங்கள் குறித்து எட்டை கனெக்ட் பண்ணக்கூடாது. அவங்க என்ன எட்டு இடம் கேட்டிருக்காங்களோ அதை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணி குறிங்க. அது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி வரலாறு நாற்பத்தி ரெண்டு கொஸ்டின் நம்பர் கட்டாயம் வேணாம், ஃபைவ் மார்க். அதில் அஞ்சு இடம், ஒன்று வேர்ல்டு மேப் கேட்பாங்க, அப்படி கேட்கல அப்படின்னா இந்திய மேப் வரலாறு பகுதியில் வரும். அப்போ அதை என்ன செய்யணும், நம்ம அந்த அஞ்சு இடத்த மட்டும்தான் குறிக்கணும். கூடுதலாகவோ அல்லது வேறு கேட்காத இடத்தையோ குறிக்கக்கூடாது. அப்படி குறிச்சிங்கன்னா உங்களுக்கு நூறு மதிப்பெண்கள் வர வழங்கப்பட மாட்டாது என்பதை மனசில் நிறுத்திக்கோங்க. கட்டாய வினாவை எழுதாமல் நீங்கள் வேறு வினாவை சேர்த்து எழுதினாலும் உங்களுக்கு நூறு மதிப்பெண்கள் வராது. எது டூ மார்க் கேள்வி. ஸோ கொஸ்டின் நம்பர் இருபத்தெட்டு கம்பல்சரி இருக்கணும். அதுமாதிரி கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ரெண்டு கம்பல்சரி நீங்கள் குறிச்சிருக்கணும். சரிங்களா? இதெல்லாம் வந்து கண்டிப்பாக டீச்சர்ஸ், திருத்தக்கூடிய டீச்சர்ஸ் கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஏன்னா முன்னால் மார்க் என்ட்ரு பண்ணணும், நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக, ஏன்னா நீங்கள்லாம் நல்லா டாப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிருப்பான். ஆனால் அங்கே வந்து தவறுதல், இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ், சின்ன சின்ன மிஸ்டேக் விட்டுருவான். சில வந்து மாற்றி எழுதி வச்சுருவாங்க. ஸோ டயத்தை வேஸ்ட் பண்ணிடுவாங்க. திரும்ப எழுதணும்னு நினைப்பாங்க, டைம் ஆயிரும், பேப்பர் வாங்கிடுவாங்க. அப்போ சென்டம் மிஸ் ஆகும். அப்போ ஒரு வருட உழைப்பு என்ன செய்யும், வேஸ்ட்டாக போயிடும், ரொம்ப கஷ்டமாக போயிடும், வருத்தமாக இருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா இந்த இப்போ நடக்கக்கூடிய திருப்புதல் தேர்விலேயே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, அந்த டைம், அந்த கொஸ்டினை மாற்றி எழுதி வைக்கிறது பதிலாக இதெல்லாம் வந்து திருத்திக்கோங்க. அப்போ ஆனுவலுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்களும் பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெறலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். டிஸ்கிரிப்ஷனை பார்க்க மறந்துடாதீங்க. நன்றி.